உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் வெளியான உறுதியான தகவல். சுமந்திரனின் பதவி முத்திரை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை, தமிழரசுக் கட்சி அழிவின் விளிம்பில். ஈஸ்டர் தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை சிஐடியிடம் ஒப்படைப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்வதேசத்திடமிருந்து முக்கிய அறிக்கை. ஈஸ்டர் தாக்குதல்கள் மீதான விசாரணைகள் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள சூசகமான தகவல். பிள்ளையானால் ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த பல முக்கிய தகவல்கள் அம்பலம். டெங்கு மற்றும் சிக்கன் குனியா பரவும் அபாயம் தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னதாக இருபத்தோராம் திகதி காலை ஆறு மணியளவில் உறுதியான தகவல்கள் ஏற்கனவே வந்து சேர்ந்திருந்தன என அருட்தந்தை ஸ்ரீல் காமினி தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் சுமார் இருநூற்றி அறுபது பேர் உயிரிழந்தனர், ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலின் பொழுது கொழும்பில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் பல சுற்றுலா ஹோட்டல்களில் குண்டுகள் வெடித்தன. இந்த குண்டுவெடிப்பு நடந்து ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இந்த ஆறு வருடங்களாக இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக கத்தோலிக்க திருச்சபை தொடர்ந்து மன்றாடி வருகிறது. மேலும் கட்டாயப்படுத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ள உண்மைகளை கண்டறிய வேண்டும். இந்த குண்டுவெடிப்பை ஜஹ்ரான் உள்ளிட்ட தற்கொலை குண்டுதாரிகளை நடத்தினார்கள் என்பது நாம் அனைவரும் அறிவோம். நாங்கள் அவர்களை தீவிரவாதிகளாக அடையாளம் காண்கிறோம். இந்த தீவிரவாதிகள் ஏன் இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்பது பற்றிய உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். மற்றொரு விடயம் என்னவென்றால், இந்த தாக்குதலை தொடங்குவதற்கு வழிவகுத்த, அதை திட்டமிட்ட, தாக்குதலை தொடங்க உதவிய ஒரு சதி இதற்கு பின்னால் உள்ளதென்றும் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் ஒரு பொது ஊடக மாநாட்டில் கூறினார். இந்த சதி என்ன என்பதை நிச்சயமாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு படுகொலை. கொலையாளிகள் யார் என்பதையும் இந்த கொலையாளிகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல்கள் அன்றைய தினம் குறிப்பிட்ட இடங்களில் நடத்தப்படும் என்று முன்கூட்டிய தகவல் கிடைத்தது. ஆனால் அந்த தகவலை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தடுப்பது சாத்தியமாக இருந்த போதிலும் அவ்வாறு செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான எம் ஏ சுமந்திரனின் பதவி முத்திரை குறித்து அண்மைய காலமாக அரசியல் தரப்புகளில் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. முன்னதாக பதில் பொதுச் செயலாளராக இருந்த பத்மநாதன் சத்தியலிங்கம் சுகையின காரணமாக பதவி விலகியதை அடுத்து எம் ஏ சுமந்திரன் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் சுமந்திரன் கட்சி ரீதியாக வெளியிடும் கடிதங்கள் மற்றும் அறிவிப்புகள் அனைத்திலும் தன்னுடைய பதவியை குறிப்பிடும் போது பதில் பொதுச் செயலாளர் என குறிப்பிடாமல் பொதுச் செயலாளர் என்று குறிப்பிட்டு வருகிறார். இது தமிழ் அரசியல் தரப்புகளில் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியதோடு கட்சியின் யாப்பு குறித்து கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தோடு கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக கொழும்பு பேராயர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பேராயர் அலுவலகத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த இந்த விடயத்தை தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தோடு பிள்ளையானுக்கு தொடர்பு உண்டு என்று தாம் திடமாக நம்புவதாக அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் குறித்து திருப்தி அடைவதாகவும் அவர் தெரிவித்தார். இன்னும் வேகமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று கோருவதாக அவர் தெரிவித்தார். பிள்ளையானின் சகாவாக செயற்பட்ட அசாத் மௌலானாவை நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அசாத் மௌலானா சேனல் போ ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டதாகவும் இது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விசாரணையின் மூலம் பிள்ளையானின் பின்னணியில் இந்த தாக்குதலை யார் வழிநடத்தினார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும் என அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறப்பித்த உத்தரவின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வுத்துறையிடம் தொடர்புடைய அறிக்கையை ஒப்படைக்க ஜனாதிபதியின் செயலாளர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கொல்லப்பட்ட அனைவரையும் விசுவாசத்தின் நாயகர்கள் என்று அறிவிக்க வத்திக்கான் முடிவு செய்துள்ளது. இதை அறிவிக்கும் அறிக்கையை வத்திக்கான் நேற்று வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடந்து ஆறு ஆண்டுகளாகிய முந்தைய அரசாங்கங்கள் அவற்றின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரிகளையோ அல்லது தாக்குதல்களில் ஈடுபட்டவர்களையோ கைது செய்ய தவறிவிட்டதாக வத்திக்கானால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுபோன்ற சூழலில் தாக்குதலில் இறந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை விசுவாச நாயகர்கள் என்று அறிவிக்க வத்திக்கான் முடிவு செய்துள்ளது. விசுவாச நாயகர்கள் என்ற பட்டம் தங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கைகளுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த தனிநபர்களுக்கு கத்தோலிக்க திருச்சபையால் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்புகளில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். ஈஸ்டர் திருப்பலியில் கலந்து கொண்ட போது உயிரிழந்த ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளை இந்த அங்கீகாரம் கௌரவிக்கிறது. இந்த அங்கீகாரம் அவர்களை இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரை கொடுத்தவர்களாக அங்கீகரிக்கிறது. வத்திக்கான் பிரகடனத்துக்கு மேலதிகமாக துயரத்துக்கு பின்னால் உள்ள உண்மையை வெளிக்கொணர்வதில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் அல்லது அதன் பற்றாக்குறை குறித்து திருச்சபையின் நிலைப்பாடு குறித்து மல்கம் ரஞ்சித் ஏப்ரல் இருபத்தோராம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதல்கள் பற்றிய முக்கிய விசாரணையில் வெளியாகும் புதிய தகவல்களை உடன் வெளியிட முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மௌனமாக இருந்தவர்கள் இப்போது பேச தொடங்கியுள்ளனர். தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறியவர்கள் இப்போது தகவல்களை அம்பலப்படுத்துகின்றனர். எனவே எதிர்வரும் சில விசாரணைகள் புத்திசாலித்தனமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் அவை உடனடியாக வெளியிடப்படாமல் போகலாம் என்றும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் மூன்றில் ஒரு பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைத்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த விசாரணைகளை முன்னெடுப்போம் என்று தெரிவித்தது. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட நாட்டில் இடம்பெற்ற முக்கிய சம்பவங்களின் சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்துவோம் என்றும் குறிப்பிட்டது. அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அண்மையில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் மூலமாகவும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மூலம் ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான பல முக்கிய உண்மைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இதை உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரை கடத்திய சம்பவத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். இதன்போது தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட அவர் மீது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான பல சாட்சிகள் குற்றப்புலனாய்வு துறையிடம் ஏராளமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அவற்றில் குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல்களில் பிள்ளையானின் தொடர்பு குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த மேலும் பல சாட்சிகள் எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வுத்துறையின் முன் சாட்சியமளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தோராம் தேதி ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் ஆறாவது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் குறித்து கண்டறியப்படும் என தற்போதைய அரசாங்கம் கூறியுள்ளது. அந்த வகையில் விசாரணைகளுக்கு மத்தியில் பல்வேறு தகவல்கள் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பெய்து வரும் மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் அபாயம் அதிகம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் சமில் முதுகுட தெரிவித்தார். டெங்குவை பரப்பும் நுளம்புகள் மூலமாக சிக்கன்குனியா பரவுகிறது. நீண்ட வார இறுதி விடுமுறை மற்றும் பாடசாலை விடுமுறை காரணமாக பலர் சுற்றுலாவுக்கு சென்றுள்ளனர். இவர்கள் தங்கள் வீடுகளையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தம் செய்யும் வாய்ப்பை இழந்துள்ளனர். இதன் காரணமாக நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்யும் வாய்ப்பு காணப்படாதால் அவை அதிகரிக்கின்றன. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் ஒரே நுளம்பால் பரவுகின்றன. இதன் காரணமாக சுற்றுப்புறத்தை தொடர்ந்து சுத்தம் செய்வதன் மூலம் நுளம்பு பெருக்கத்தை தடுக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.